<laughs> நீ வெள்ளையா இருக்குங்கிறது ஒண்ணு, மைதா வந்துட்டு நீ பார்த்தீன்னா கோதுமை விட வெள்ளையா தான் இருக்கும்.
ந- ஆ யா, ஆமா, ஆ
அது வந்துட்டு ஒண்ணுமே இல்ல. It's just because for the கன்சியூமர்ஸ்க்காக தான். நம்ம கன்சியூமர்ஸ் வெள்ளையா இருந்தா வா வா இது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்குறோம்ல, அதனால தான் வந்துட்டு அதை வெள்ளையாக்கணுங்கிறதுக்காக லைக் உள்ளுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு கெமிக்கல் ஆட் பண்றாங்க.
குட், ஆமா, யா,
லைக் இப்போ கோ- கோதுமை கெமிக்கல்னோடனே வந்துட்டு உடனே அவ்வளோதான் மக்களோடைய குதிச்சிருவாங்க, அது வேற விஷயம்.
ஆமா ஆமா ஆமா
பட் யா, ஸோ இப்போ அந்த ப்ரௌன் கலர் வர்றது வந்துட்டு இந்த ஜாங்தோஃபில்லா ஜாந்தோஃபில்லுன்னு ஒரு ஒரு பிக்மெண்ட் இருக்கு கோதுமையில.
Xanthophyll, ஆ
அதனால தான் வந்து அந்த ப்ரௌன் கலர் இருக்கு.
ஓகே, ஆஹா,
ஸோ அதை வெள்ளையாக்குனா தானே மக்கள் வாங்குறாங்க.
ம்
ஸோ அதனால வந்துட்டு அதை வெள்ளையாக்குறதுக்காக அந்த ஜாந்தோஃபில்லை உடைக்கணும் நம்ம. அதுக்காக ப்ளீச்சிங் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் பண்றாங்க.
ம் ம் ம்
பட் எனக்கு தெரிஞ்சு ம- எல்லாரும் பயந்துருப்பாங்க ப்ளீச்சிங்கிற பேர் கேட்டால் இந்த பாத்ரூம்ல ப்ளீச் போடுற பவுடர் தூக்கி போற நார்மலாக இருந்தால் எனக்கே என்னது ப்ளீச்சிங்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் யாராக இருந்தாலும்.
ம் ஆமா, க்ளீன் பண்ற ப்ளீச்சிங். யா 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 <laughs> correct.
பட் ப்ளீச்சிங்னா அது இல்லை.
Ah
ப்ளீச்சிங்னா அந்த ஜாந்தோஃபில்ல ஆக்சிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸில் அதை உடச்சி விடணும். இந்த ஜாந்தோஃபில் இல்லைன்னா அந்த ப்ரௌன் கலர் அப்படியே கம்மியாயிடும், ஒயிட் கலர் ஜாஸ்தி ஆயிடும்.
okay okay ம்
அதுக்கு ஒரு ரெண்டு கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே ம்
அது என்னன்னு உனக்கு ஏதாவது தெரியும்?
ம் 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 இட்ஸ் ஒன்று வந்து பெராக்சைடு, பென்சாயில் பெராக்சைடுன்னு ஒரு chemical.
ஆ okay.
So this is like the most commonly used, but it could be any other bleaching agent also which does the same purpose.
Yeah
ஆமா, பட் இப்போ நீ சொன்ன மாதிரி கெமிக்கல்ஸ்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துருவாங்க. பட் இந்த பென்சாயில் பெராக்சைட்லாம் வந்து it's highly regulated, எஃப்டிஏவே approve பண்ணி இந்த லிமிட்ஸ்ல இருக்கணும்னு.
yeah I mean அங்கே அகைன் அங்கே தான் அதான் ஃபன் ஃபேக்ட். நம்ம ஊரில் எவ்வளோ எது ரெகுலேட் பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது நமக்கு.
ஓ, that's true.
சரி ஓகே, இப்போ you countries எடுத்துக்கிறோம், யூஎஸ் எடுத்துக்கிறோம், ரெகுலேட் பண்ணுறான், எஃப்டிஏன்னு ஒரு ஏஜென்சி வச்சு அடிக்கடி டெஸ்ட்டு அது இதுன்ட்டு நமக்கு ஓகே ஓரளவுக்கு ஏதோ நடக்குதுன்னா தெரியும் சிஸ்டம். நம்ம ஊரில் எவ்வளோ அதை ரெகுலேட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல ஒன்று. அண்ட் எஸ், ரெகுலேட் பண்ணி அந்த அவங்க சொன்ன அளவுக்கு நம்ம அதை போட்டு அதை ரிஃபைன் பண்ணுறதா இருந்தால் சரி, அது நம்ம ஹெல்த்துக்கு அவ்வளோ ரிஸ்கே கிடையாது அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
அட் the same time இன்னொன்று அலாக்சான், அலாக்சான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மித் ஒன்று இருக்குது.
Okay.
But fun fact என்னன்னா, அலோக்சான் வந்துட்டு ஆட் பண்ணலை, அது வந்துட்டு ஒரு பை ப்ராடக்ட்.
Oh okay, yeah yeah ம் ஆ
இப்போ நம்ம இந்த ஆக்சிடேஷன் ஏஜென்ட்ஸ் யூஸ் பண்ணி ஜாந்தோஃபில் உடைக்கும் போது வர by product தான் அலோக்சான்.
okay
அண்ட் நம்ம கோதுமையில் அது ப்ரொடியூஸ் ஆகுறது வந்துட்டு ரொம்ப கம்மி.
okay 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 ம்
நீ என்ன ரிஃபைன் பண்ணாலும் அதில் ரொம்ப கம்மியாக தான் அலோக்சான் ப்ரொடியூஸ் ஆகுது.
ம் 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 ம்
அண்ட் எஸ், அலோக்சான் நிறைய நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா yes it is, I think it is diabetic indu inducing.
correct. Yeah yeah yeah
But ஆனால் அதில் வர்றது வந்துட்டு ரொம்ப நெக்லிஜிபிள்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து சயின்டிஸ்ட்லேருந்து ஃபுட் சயின்டிஸ்ட்லேருந்து எல்லாருமே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
inducer, okay. Aha,
ஸோ இதுதான் வந்துட்டு அதை ரிஃபைன் பண்ணுற ப்ராசஸ்.
correct correct. Yeah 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 ம் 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 யா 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 அதுதான். So coming back to the talking about this white food, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து இதில் வந்து ஜாஸ்தி.
ம், ம்.
ஸோ அப்படின்னா ஸோ அந்த கிராஃபில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா அஹ், இந்த வீடியோவில் இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு கிராஃப் வரும். So that that explains better what glyc what I'm talking about. So இப்போ ஒரு food ஒரு ஒரு food which has high glycemic index value, ஒரு இப்போ மைதான்னு எடுத்துக்கிட்டோம் இல்லை ஆட்டான்னு எடுத்துக்கிறோம்னா, அஹ், அது சாப்பிடும் போது ஒரு உடனே நம்மளுக்கு பிளட் குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும். அண்ட் வித்தின் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்ல வந்து அது வந்து டைஜஸ்டடா டைஜஸ்ட் ஆயிரும், நம்ம பாடியை கம்ப்ளீட்டாக அப்சர்வ் ஆயிரும் அண்ட் எலிமினேட் ஆயிடும். ஸோ எதனால உடனே எலிமினேட் ஆயிருதுன்னா இ- திருப்பி நம்மளுக்கு பசி எடுக்கும்.
ஆ.
ஓகே, ஸோ அதனால என்ன பண்ணுவோம், பசி எடுத்தா திருப்பி சாப்பிடுவோம். ஸோ இங்கே தான் நம்ம என்ன தப்பு பண்றோம்னா, திருப்பி வந்து இந்த மாதிரி பரோட்டாவோ திருப்பி இந்த மாதிரி ஹை சுகரா இருக்கிற சுகரி கண்டென்ட்டோ ஹை carbohydrate கண்டென்ட்டோ சாப்பிட்றோம். ஸோ இந்த மாதிரி குளுக்கோஸ் லெவல் ஸ்பைக் ஆகி இறங்கும், ஸ்பைக் ஆகி இறங்கும், ஸ்பைக் ஆகி இறங்கும். ஸோ இந்த ப்ராசஸ்ல என்ன ஆயிருதுன்னா, let's assume a person is already diabetic. So அவங்களுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆகும். So they will be more severely affected by type two diabetes mellitus. இல்லைனா இந்த மாதிரி இப்போ வந்து ஒருத்தன் வந்து டயபெட்டிஸ் இல்லை, பட் இந்த மாதிரி அன்ஹெல்தி food ஹேபிட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான், வெறும் பரோட்டா மட்டும் தான் சாப்பிட்றான் அவன் லைஃப் ஃபுல்லாக அப்படி அப்படின்னா, so he'll have this curves like up and down, up and down very frequently. So he will have more craving. So night நம்ம குமரன் மாதிரி நைட்டு வந்து pizza
<laughs>
நைட்டு pizza வோ பர்கரோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோ வாங்கி சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா, automatically they are disposing themself to get all these type two diabetes, cardio. குமரனுக்கு வர வர போறது இல்லை, but I'm just saying
ah.
maybe if he continues this you might get, but yeah, so அந்த so <laughs> correct correct yeah.
yeah அது வரப்போறதில்ல நீ எப்படி சொல்லலாம்?
So yes, so இதுதான் வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ். பட் இதுல ஃபன் ஃபேக்ட் என்னன்னா, ஆட்டாக்கும் ரைஸுக்கும் இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஓகே, போத் ஒரு there's a research they have done, uh, study on some ten or fifteen uh, uh, healthy individuals, and then they found out that there's no significant difference of with glycemic index. So நீ ரைஸ் சாப்பிட்டாலும் ஒன்று தான் உனக்கு, நீ இல்லை சப்பாத்தி சாப்பிட்டாலும் ஒன்று தான்.
அப்படியா? ஆ, ஆ.
ஸோ ஸோ இப் ஸோ அந்த மிஸ்கன்ஸ் அந்த மித்து வந்து இங்கேயே உடஞ்சிருச்சு இந்த இந்த ஸ்டடியிலேயே. So because the glycemic index வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது glucose levels are almost the same. So நீ வந்து ரைஸுக்கு ஒரு ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக நீ வந்து ஒரு Atta சப்பாத்தி ஹோல் வீட் சப்பாத்தி சப்ஸ்டியூட் பண்ணுறது it's totally useless அப்படின்னு தான் அந்த ஸ்டடி கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பட் ஆன் அதர் கேஸ் ரைஸுக்கு ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக ப்ரௌன் ரைஸ் சாப்பிடுவாங்க சில பேர்.
ஆ.
So so that is quite okay.
It's I think it's again the same process. நீ ப்ரவுன் ரைஸ்னா அதுல அந்த bran அப்படியே இருக்கும். ரிஃபைன் பண்ண மாட்டாங்க. அதுல தான் வந்துட்டு மேக்ஸிமம் நியூட்ரியன்ஸே இருக்கு.
Okay okay yeah so
பட் அது நம்ம நம்ம என்ன பண்றோம்? அரிசி வெள்ளையா இருக்கணும்னு சொல்லிட்டு ரிஃபைன் பண்றோங்கிற பேர்ல அத தூக்கி போட்டுறோம். அவ்வளோதான்.
exactly, that's true. So இந்த ப்ரௌன் ரைஸ் எந்த கேட்டகரியில் வருதுன்னா மைல்டு கிளைசமிக் இண்டெக்ஸ் இண்டெக்ஸ்ல வருது.
ம்.
ஸோ உனக்கு உன் பாடியில வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும், அது அப்சர்வ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ உனக்கு you will reach the in English they call this satiation, which means it's like you will feel full for a longer period of time.
ம், ம்.
அதே ஆனா இன்னும் இதுல சூப்பரான லோ லோ இப்போ இப்போ நீங்க கேட்கலாம், லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு எதுல எதுல இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம அந்த காலத்துல நிறைய பேர் சாப்பிடுவாங்கல்ல இந்த மில்லட், அதெல்லாம் என்னடா சொல்லுவாங்க தமிழ்ல?
ஆ. அதான் அதான். sirudhaniyam.
Ah so all these millets, like I don't know, bajra or jowar or all these things, அதுலலாம் வந்து உன்னோட glycemic index is so low.
yeah.
So நீ அது கொஞ்சம் சாப்பிட்டாலே your you வயிறு வந்து ஃபுல்லாயிரும்.
வயிறு அப்படியே குப்புன்னு இருக்கும்.
ஆமாம், ஸோ ஸோ அது வந்து உனக்கு வந்து உன்னோட ஹங்கரையும் கண்ட்ரோல் பண்ணுது, உன்னோட கிளைசமிக் இண்டெக்ஸையும் கம்மி பண்ணுது. அது அதே மாதிரி தான் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான். ஸோ எவ்வளோ நம்ம healthy ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றோமோ, or or like some meat, some fish, இதுலலாம் வந்து glycemic index.
அதுக்குன்னு ஃப்ரூட்ஸும் வந்துட்டு depends which fruit we take. இல்லன்னா அப்புறம் ஹை ஃப்ரக்டோஸ் இருக்கிற வாழைப்பழம், ஆப்பிள்னு எடுத்துக்கிட்டு எடுத்தோம்னா, அதுலயும் கிளைசெமிக் இண்டெக்ஸ் ஜாஸ்தி தானே.
Oh true true exactly. ஆமாம் ஆமாம், கரெக்ட் தான், கரெக்ட் தான். ஸோ அதுதான். So so usually this green leafy vegetables has like low glycemic index. ஆனால் இப்போ நீ சொன்ன மாதிரி வாட்டர் மெலன் ஒரு மஸ்க் மெலன் இதெல்லாம் ஆல்ரெடி ஸ்வீட்டாக இருக்கும். அது வந்து ஓவராக சாப்பிட்டோம்னா that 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 might again fall under high glycemic index or low mild glycemic index.
yeah.
But இதுதான் ஆக்சுவல் கான்செப்ட். ஸோ இந்த வீட்டு, ஸோ இப்போ நம்ம சொல்ற மாதிரி வீட்டு, Atta, ஒயிட் ரைஸ், இது எல்லாமே ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் தான். ஸோ சாப்பிட்டு முடிச்ச ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்ல உங்களுக்கு டைஜஸ்டும் ஆயிரும், உடனே உங்களுக்கு திருப்பி பசியும் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
உனக்கு இன்னொரு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
எல்லாம் மைதா கிளைசெமிக், நீ கிளைசெமிக் இண்டெக்ஸ்னோனே சொல்றேன். மைதால வந்துட்டு மைதா கெடுதல், மைதா கிளைசெமிக் இண்டெக்ஸ்ன்னு பேசுறோம்ல.
ஆ ஆமா ஆமா ஆ
ரவைக்கும் மைதாக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசமே இல்லையாம் கிளைசெமிக் இண்டெக்ஸ்ல.
oh okay oh shit, okay, I didn't know that.
ஆமா.
Okay.
சப்பாத்திக்கும் அதுக்குமே அவ்வளோலாம் இல்ல. ரொம்ப லைக் டூ த்ரீ பர்சன்ட் தான் வித்தியாசம்.
இல்ல ஓகே
மைதாவும் அ ரவையும் ஆல்மோஸ்ட் இது ஈக்குவல். ஸோ நம்ம parotta சாப்பிடாம உப்மா healthy ன்னு சொல்லிட்டு உப்மா சாப்பிடுற கும்பல் சில பேர் இருக்காங்க.
ஓகே ஆமா.
மேபி அவங்களுக்கு இது வேணா போய் சேர்ந்தா உப்மாவும் வந்துட்டு அவ்வளோலாம் ஒன்றும் healthy கிடையாதே.
யா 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 கரெக்ட் தான், கரெக்ட் தான். அண்ட் இன்னொரு பாயிண்ட் இங்க என்ன சொல்லணும்னா, யாருமே வந்து இப்போ parotta அன்ஹெல்தி ஒரு லாங் டேர்ம் கன்சம்ஷன்ல maybe it could be unhealthy இப்போ நாங்கள் இந்த பாயிண்ட்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணதுனால. பட் யாருமே வந்து பரோட்டானா parotta மட்டும் அப்படியே வெறுமை சாப்பிட போகிறது கிடையாது. So you always have it with, let's say like in Kerala they have it with beef, or இங்கே வந்து we have it with some lot of vegetables.
yeah.
So எப்பயுமே ஒரு மீல் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். அதுதான் நம்ம இங்கே மெயின் பாயிண்டாக சொல்கிறோம், ரைட்?
ஓ! நீ parotta balance பண்றியா நீ?
ஸோ if balance இல்லடா, ஸோ ஸோ யூஸ்வலாக பேலன்ஸ்டாக இருந்ததுன்னா யூ உனக்கு வந்து எப்படி சொல்றது, ரிஸ்க் லெவல் கம்மியாயிருது.
யா யா. எனக்கு தெரிஞ்சு நெக்லிஜிபிளா போயிடும்னு நினைக்கிறேன். யா.
ஆமா, எக்ஸாக்ட்லி. Because நீ கார்ப் உனக்கு ஒரு ஒரு மீல்ல என்ன இருக்கணும், carbohydrate இருக்கணும், ஃபைபரும் இருக்கணும், ப்ரோட்டீனும் இருக்கணும்.
carbs இருக்கும்.
ஸோ இது வந்து நம்ம ஒரு ஒரு மீல்லையும் எப்பயுமே இருக்கிற மாதிரி பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அட்லீஸ்ட் it's better அப்படின்னு நான் சொல்றேன்.
ம். யா. நீ இப்போ இது நீ கிளைசெமிக் இண்டெக்ஸ் வந்துட்டு ஏறும். ஐ மீன் கிளை அ என்னது அது? அந்த ஸ்பைக் ஏறும், உடனே குறையும், உடனே பசிக்கும்னு சொன்ன பாத்தியா? This also proves our point from the பழைய வீடியோ.
ஆமா.
பழைய வீடியோல நம்ம என்ன சொல்லியிருப்போம்? அடிக்கடி பசிச்சு அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா இன்சுலின் செக்ரீஷன் ஜாஸ்தி ஆகும். அப்புறம் செல் டேமேஜ் ஜாஸ்தி ஆகும், ஏஜிங் சீக்கிரமா நடக்கும்.
ஆ oh true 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 correct. So அந்த வீடியோ பார்க்க வேண்டியவங்க லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், அதை பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஆமா.
That's such good point. செமையா ரிலேட் ஆகுது, கரெக்ட்.
யா.
ம்
உங்களுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னா அது எதால் நிறைந்திருக்கணும்? அப்படியே பின்னால கொடுங்க. பின்னால பின்னால. என் இனமடா நீ, என் இனமடா நீ.
parotta நெறஞ்ச வீடாம் ப்ரோ.
வீடே பரோட்டால தான் கட்டுவாங்களாமே.
ஆ அதான் அதான்.
கரெக்ட், யா.
அவ்ளதான் ஸ்பைக் ஏறி கிளைசெமிக் இதெல்லாம் ஏறி தள்ளிருமே.
ஆமா, அந்த அந்த மாதிரி அவிட் அவங்களாம் தீவிர parotta ரசிகர்கள் அவங்களாம்.
<laughs> சோ சோ அகைன் நம்ம பரோட்டானா வெறும் பரோட்டாவ மட்டுமே கூட சொல்ல முடியாதுல்ல. நம்ம அதோட மேக்கிங் ப்ராசஸும் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்டு ரிஃபைனிங்லேருந்தே வருவோம்.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
ரிஃபைனிங்ல அது ஒழுங்கா நடக்குதா? ரெகுலேஷன்ஸ் இருக்கா? இண்டஸ்ட்ரீஸ் எப்படி அத ரிஃபைன் பண்ணி வருதுன்னு ஒண்ணு இருக்கு.
ம் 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 ம்
அப்புறம் அத எப்படி லைக் இப்ப நம்ம எண்ணெய் ஊத்தி அத பெசைறோமா? இல்ல எப்படி அத பண்றோம்? எவ்வளோ எண்ணெய் ஊத்துறோம்? இல்ல எண்ணெய் ஊத்துறோமா? டால்டா ஊத்துறோமான்றதுலேருந்தே எவ்வளவோ இருக்கு.
Oh, that is that is true, because இப்போ நான் ஃபர்ஸ்ட் எக்ஸாக்ட்லி நான் ஃபர்ஸ்ட் I டோல்னா ஹைதராபாத்ல நாங்கள் சாப்பிட்டோம்.
என்ன ஆயில் யூஸ் பண்றோம்?
ஸோ அங்கே அதெல்லாம் வந்து பத்து ரூபாய் தான் ஒரு parotta. ஸோ அவன் பத்து ரூபாய்க்கு ஒரு parotta கொடுக்கணும்னா அவன் அவனோட ப்ராசஸிங்கும் வந்து அவ்வளோ சீப்பாக தான் அவன் பண்ணணும். So don't have any other option. So of course அவன் டால்டா தான் ஊற்றுவான். அதுவும் வந்து இந்த மாதிரி which is the brand? It's not like a branded Dalda packet and all, okay?
ம்.
Uh, so some some very local Dalda, maybe he will get it from his local market and then he will just use it. So இதெல்லாம் வந்து, or maybe he might reuse the same oil again for making uh, uh, parotta the next day.
yeah.
Or parotta வந்து நிறையா பண்ணிட்டானா மேபி அதை ரீஹீட் பண்ணி திருப்பி கூட கொடுக்கலாம் அடுத்த நாளைக்கு வர போகிற கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ இதெல்லாம் தான் காமன் ப்ராக்டிஸாக ஒரு ரோட் சைட் ஷாப்ஸில் நடக்கலாம், ஒரு ஒரு மேபி ஒரு லோ கிரேட் ரெஸ்டாரண்ட்ஸில் நடக்கலாம். So maybe maybe for cost cutting. But இதில் இதில் தான் வந்து எந்த எந்த ஆயில் எந்த எது
நவீன் இருந்தா நவீன் இருந்தான்னு வையேன், என்னையே இப்ப அசிங்கமா கேட்டுருப்பான். ஏன்னா நானே கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் ஊத்துவேன் எல்லாத்துக்கும்.
என்னது என்னது ஏன்?
அவன் வந்துட்டு
ஆமா, நீ தான் டெய்லி பஜ்ஜி போண்டா சாப்பிட்றவனாச்சே.
அதெல்லாம் அது ஓகே. அது நம்ம ஊர்ல அது பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் அவன் எப்படின்னா மூணு மாசத்துக்கு இன்னும் ஒரு பாட்டில் எண்ணெய வச்சு ஒரு லிட்டர் பாட்டில் எண்ணெய வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கான். நான் மூணு பாட்டில் காலி பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே, ஆல்ரெடியாடா?
ஆமா, ஆமா.
சீரியஸ்லி?
அவன் அதுக்கே என்ன அசிங்கமா கேட்டான்.
Okay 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 even I yeah yeah I think நான் three monthsலாம் that's too too much, but I think I use for like two months, one bottle two months.
Yeah yeah that is okay.
Yeah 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 exactly.
ஆனா அவன் அவன் இந்த வீடியோலாம் பார்த்தா என்ன சொல்லுவான்னு தெரியலையே.
எது சிக்கனா?
<laughs> வீடியோல சென்சார்லாம் போட வச்சுருவானுங்க போலயே.
Oh my God, exactly. I think இந்த வீடியோக்கு நம்ம போட்டு தான் ஆகணும்னு நினைக்கிறேன். பட் யா, சி இந்த மாதிரி ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்லேயே இவ்வளோ ஆயிலி ஃபுட்டு கொடுக்குறாங்கன்னா, சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, பட் லிமிட்டோட சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம், ப்ராசஸ்டு ஃபுட்டு சாப்பிட்றது okay.
<laughs>
But on a day to day basis. And இது வந்து நம்ம ஒரு சீரீஸாக பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட் இது வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போ அடுத்தது ஆயில் பற்றி பேச போகிறோம். பட் இதெல்லாம் டுகெதராக we will try to connect it with much bigger ஒரு Health கிரைசிஸ் இப்போ வேர்ல்டில் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னா ஒபிசிட்டி. ஸோ அதை பற்றி we will have like a very detailed video at the end. So இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு thank you and keep supporting us and subscribe our channel. அதெல்லாம் சொல்கிறா.
<laughs> ஆமா ஆமா, எல்லாம் பண்ணிருங்க அவன் சொன்னதெல்லாம். <laughs>